திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதியில் மிக முக்கியமான ஒரு தொகுதி திருச்சி கிழக்கு. இந்த தொகுதியில ஒரு கட்சியினுடைய தலைவர் நேரடியாகவே போட்டி போட போறாரு. அவர் யார் அப்படிங்கிறதையும், இங்க யாரை நிறுத்த போறாங்க அல்லது கூட்டணி கட்சியை நிறுத்த போறாங்களா அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அந்த தலைவர் யாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வே அந்த தலைவரை மையமா வச்சு இந்த தொகுதியில எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் விரிவாக இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். Arasiyal 24 Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தொகுதியில தன்னுடைய தலைமைக்கு சீட் கேட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய, சீட் ரேஸ்ல இருக்கக்கூடியவங்க யார் யாரு, திமுக, அதிமுக இந்த இரு கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகள்ல யாரெல்லாம் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு முக்கியமான கட்சியினுடைய தலைவரே நேரடியாக இந்த தொகுதியில போட்டி போடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தொகுதி. அந்த தொகுதி தான் திருச்சி கிழக்கு தொகுதி. கிட்டத்தட்ட 1984ல இருந்து இந்த தொகுதியை நம்ம பார்த்தோம்னா 6 முறை திமுகவும் 3 முறை அதிமுகவும் வெற்றி வாகை சூடிய ஒரு தொகுதி. இப்போ இந்த திருச்சி கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரா யார் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய தலைவர் இனிகோ இருதயராஜ் தான் அந்த சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். இவர் இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் வேறொரு தொகுதியில டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த திருச்சி கிழக்குல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார் அப்படிங்கிறது ஒரு தகவலா இருக்கு. சரி, அவர் நிக்கல அப்படிங்கிற பட்சத்துல திமுக யாரெல்லாம் சீட் ரேஸ்ல இருக்கிறாங்க, இப்பவே திருச்சி கிழக்க மையமா வச்சு வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்க யார் யாரு அப்படிங்கிறதையும், அதிமுக நேரடியாக போட்டி போட போறாங்களா அல்லது கூட்டணி கட்சிக்கு கொடுக்க போறாங்களா அப்படிங்கிறதையும், இல்ல திமுக கூட்டணி கட்சிகள்ல யாருக்கு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் கூட்டணி கட்சியில இந்த தொகுதியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில திமுக தெற்கு மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அன்பில் பொய்யாமொழி மகேஷினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய மதிவாணன் சீட் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது அமைச்சருடைய மூவ்ல நமக்கு சீட் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இப்பவுமே இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அடுத்து பார்த்தோம்னா திருச்சி மாநகர மேயரா இருக்கக்கூடிய அன்பழகனுமே எப்படியாவது இந்த வாட்டி நம்ம சீட் வாங்கிடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ரேஸ்ல இருக்கிறாரு. அதற்கான காய் நகர்த்தலையும் அறிவாலயத்திற்குள்ள அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதே போல மாநகரத்தினுடைய வர்த்தக அணி செயலாளராக இருக்கக்கூடிய, அமைப்பாளராக இருக்கக்கூடிய சரவணன் இவருமே இந்த ரேஸ்ல இருக்கிறாரு. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் இந்த மாநகரத்தில் அதிகமாக தன்னுடைய சொந்த செலவுல உதவிகள்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு தலைமையை அவரை கூட்டு பாராட்டின ஒரு செய்தியெல்லாம் நமக்கு தெரியும். அவர் வர்த்தக அணியினுடைய அமைப்பாளர் சரவணனுமே இந்த ரேஸ்ல இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதே மாதிரி திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுமே இதற்கு இந்த ரேஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக இந்த தொகுதியில திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி எப்படியாவது வரக்கூடிய தேர்தலில் திமுக கூட்டணியில இந்த தொகுதியில நம்ம நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான காய் நகரத்துல அதனுடைய தலைமை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாக ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. அதே மாதிரி மதிமுகவை பொறுத்த வரைக்கும் கரண்ட் எம்பியா இப்போ மதிமுக தான் இருக்கிறாங்க இந்த தொகுதியில. ஏற்கனவே 2016ஆம் ஆண்டு மதிமுக இந்த தொகுதியில வேட்பாளரை நிறுத்தினாங்க, டாக்டர் ரொக்கையா அவங்கள. அவர்களுக்கே மீண்டும் இந்த சீட்டு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் தீவிரமாக களம் காண்டுகிட்டு இருக்கிறாங்க. திருச்சி கிழக்கை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது திமுக கூட்டணியில இந்த தொகுதியை நாம பெற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மதிமுகவும் தீவிரமான முயற்சியில இருக்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எம்பி சீட்டு தான் எங்களுக்கு கொடுக்கல, இந்த திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சி கிழக்கு தொகுதியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான மூல காங்கிரஸுமே அந்த மூளை இருக்கிறாங்க. குறிப்பாக காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டால் ஏற்கனவே எம்பியா அந்த தொகுதியில இருந்த திருநாவுக்கரசு அவர்களுக்கு கொடுப்பதற்கே வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், இல்ல அவருக்கு இல்ல அப்படின்ற பட்சத்துல முன்னாள் எம்பி அடைக்கலராஜ் அவருடைய மகன் ஜோசப் லூயிஸ் அவருக்குமே சீட்டு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே 2006ஆம் ஆண்டு திமுக சார்பாக நிறுத்தப்பட்ட அன்பில் பெரியசாமி அவரும் இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் திருச்சி கிழக்க மையமா வச்சு காய் நகரத்துல நகர்த்திட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இப்படி திமுக கூட்டணியில யாரெல்லாம் ரேஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். குறிப்பாக இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சீனிவாசன் அவருக்கு தான் சீட்டு ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுதியில பேச்சும் அடிபடுது. குறிப்பா அவர் ஏற்கனவே முன்னாள் துணை மேயரா இருந்ததுனால அந்த அனுபவமும் இருக்கு, மக்களோட எப்படி பழகணும், எந்தெந்த வார்டுல என்னென்ன குறைகள் இருக்குங்கிற ஒரு லிஸ்டெல்லாம் அவர் எடுத்து வச்சிருக்கிறாரு. அதனால அதிமுகவுடைய தலைமை இவருக்கு தான் ஒதுக்கும் அப்படின்னு அந்த தொகுதியில ஒரு குரல் கேட்கிறது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளோட யாரோடு நம்ம கூட்டணி அமைச்சாலும் திருச்சி கிழக்க எப்படியாவது நம்ம கேட்டு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா அவர்களும் இந்த திருச்சி கிழக்க மையமாக வச்சு இப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. தவெகவை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஸ்ல இருக்கிறது யார் அப்படின்னா, அந்த கட்சியினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் எல்லாம் இந்த கட்சியில ரொம்பவே மெனக்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஏன்னா கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு தொகுதியா திருச்சி கிழக்கு இருக்கிறதுனால திரு விஜய் அவர்களை நேரடியாகவே திருச்சி கிழக்குல களம் காண வைக்கணும் அப்படின்னு அவர்கள் வந்து இப்பவுமே சர்வேலாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. திரு விஜய்க்கு அது ஏத்ததாகவும் இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுறதுனால திரு விஜய் அவர்கள் நேரடியாகவே திருச்சி கிழக்குல தேர்தலை களம் காணலாம் அப்படின்னு ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. திருச்சி கிழக்கை பொறுத்த வரைக்கும் தவெகவினுடைய முக்கிய புள்ளிகள் தான் யாராவது நிற்க போறாங்க. அதுல குறிப்பா திரு விஜய் அவர்கள். திரு விஜய் அவர்கள் நிற்காத பட்சத்துல அந்த கட்சியினுடைய தேர்தல் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேரடியாக இந்த தொகுதியில களம் காணுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. விஜய் அவர்கள் நிற்காத பட்சத்துல இரண்டாம் பட்சமாக ஆதவ் அர்ஜுனாவே இந்த தொகுதியில நிற்பதற்கே அதிகமான வாய்ப்பு இருக்கு திருச்சி கிழக்கை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு ஒரு தகவலும் வெளியாயிருக்கு.